வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். பெரியபாளையம் ஸ்ரீ பவானியம்மன் திருக்கோவிலில் ஆனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு விளக்கு பூஜை, சுவாமி பிரகார புறப்பாடு வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் பெரியபாளையத்தில் உள்ள ஆரணி ஆற்றங்கரையில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பவானியம்மன் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலுக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களும், ஆந்திரா, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சனிக்கிழமை இரவு வந்து தங்குவர். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை பொங்கல் வைத்தல், மொட்டை அடித்தல், வேப்பஞ்சேலை கட்டுதல், அடித்தேங்காய் உருட்டுதல் உள்ளிட்ட பல்வேறு வேண்டுதல்களை நிறைவேற்றுவர். இன்று மாலை ஆனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு உற்சவருக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட 16 வகையான வாசனை திரவியங்கள் மூலம் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஆனி மாத பௌர்ணமியை முன்னிட்டும் உலக நன்மை வேண்டியும் 108 பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜை இன்று இரவு வெகு விமரிசையாக நடைபெற்றது. அப்பொழுது சகஸ்ரநாம அர்ச்சனையில் கலந்து கொண்ட பெண்கள் குத்துவிளக்கேற்றி குங்குமம், மலர்கள் உள்ளிட்டவைகளால் அர்ச்சனை செய்து அம்மனை வழிபட்டனர். இதன் பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பூஜையில் கலந்து கொண்ட பெண் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதையடுத்து மங்களவாத்தியம் முழங்க உற்சவர் வெள்ளிக்காப்பு அலங்காரத்தில் 3 முறை உள்பிரகார புறப்பாடு வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருக்கோவிலின் அறங்காவலர் அஞ்சன் லோகமித்ரா மேற்பார்வையில் செயல் அலுவலர் பிரகாஷ் தலைமையில் ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.